ஹாய் கைஸ், இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு பீஸா தான் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்ட்டு வாங்க பார்த்துடலாம். Bread, pizza sauce, mayonnaise, வெங்காயம், கார்ன், கேப்சிகம், தக்காளி. இப்போ நம்ம ரெண்டு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். மேலே பீஸா சாஸ் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க.
I can one
இப்போ நான் எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
I
இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, சீஸ் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். சீஸு வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் சீஸ் அதிகமாக போட்டால் குழந்தைங்களுக்கு பிடிக்கும், அதனால் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு மேலே நம்ம கேப்சிகம், ஆனியன், கார்ன் இதெல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் டொமேட்டோ வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. கார்னை வந்து வேக வச்சு எடுத்துட்டு தான் நான் சேர்த்துருக்கேன். பச்சையாக நான் எதுவும் சேர்த்தலை. கேப்சிகம், ஆனியன், டொமேட்டோ மட்டும்தான் ராவாக சேர்த்துருக்கேன். கார்ன் வந்து நான் பாயில் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் சேர்த்துனேன். அங்கங்கே கார்னையும் இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் நான் வந்துட்டு சீஸ் வந்து தூவி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக ஒரிகனோ ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நான் மறுபடியும் சீஸ் மேலே தூவி எடுத்துக்கிறேன். மொசரல்லா சீஸ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தோசைக்கல்லை வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். தோசைக்கல்லில் நல்லா பட்டரை எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறம் நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த அந்த ப்ரெட் பீஸாவை இதில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரெட் பீஸாவை இதில் வச்சிடலாம். நான் ரெண்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டையும் வச்சு எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். என்னை தோசைக்கல்ல ரெண்டு ப்ரெட் வைக்க முடியும். மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சீஸ்லாம் மெல்ட் ஆகி வந்திருக்கு. நமக்கு பீஸா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ தவாலேருந்து எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணி காட்டுறேன். நல்லா எவ்வளோ சீஸியாக வந்திருக்குன்னு பாருங்கள். பீஸா கடையில் வாங்குகிற டேஸ்ட் அப்படியே இருந்தது.
இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், நல்லா எப்படி நல்லா வந்திருக்குன்ட்டு. நல்லா டெம்டிங்காக இருக்குது பார்க்கவே, நல்லா சூப்பராக இருந்துச்சு. நமக்கு தேவையான பீஸா ரெடி ஆகிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம்.